மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நாணம் நன்னயம் செய்து விடல் அப்படின்னு டிடிவி தினகரன் அவர்கள் ஒரு குரலோட, அதாவது என்டிஏல வந்து இணைஞ்சிருக்கிறாரு. ஏதோ ஒரு சண்டை அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்களேன்னு கேட்கும்போது கூட, இல்லை அதெல்லாம் பங்காளி சண்டை, நாங்கள் அடிச்சுக்குவோம் பிடிச்சிக்குவோம், அது எல்லாம் அம்மா கீழே இருக்கிற தொண்டர்கள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை எடுத்திருக்கிறாரு. உண்மையிலேயே அவருக்கு பாராட்டுன்னு தான் நம்ம. ஏன்னா தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் தான் ஒரு விஷயத்த சொல்லிட்டே வந்தாரு. அதாவது வாக்கு வங்கி தான், இதெல்லாம் வாக்கு வங்கின்னு தான் நமக்கு தெரியும். ஏன்னா ஒரு 2024 நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் என்டிஏ கூட்டணி அதாவது ஏன் அதாவது ஒன்றிணையாம தனித்து இருந்ததுனால எந்த அளவுக்கு பிரச்சனையை பார்த்துருக்குன்னு அண்ணாமலை அவர்கள் களத்துல இருக்கும்போது தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் தொடர்ந்து கண்டிப்பா டிடிவி தினகரன் வரணும், ஓபிஎஸ் வரணும். ஓபிஎஸ் தான் என்ன பண்றாருன்னு தெரியல. ஓபிஎஸ் கூட ஆதரவாளர் இருந்தா வைத்தியலிங்கம் அவங்க இவங்க எல்லாம் டிஎம்கேல போய் இணையறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனா இதை தாண்டி வந்து டிடிவி தினகரன் ஒரு வார்த்தையை சொன்னார். எது எப்படியும் மக்களுக்கு வந்து இந்த நேரத்துல வந்து திமுக ஆட்சி வந்து கண்டிப்பா இல்லாம பண்ணணுங்கிறதுக்காக நான் வர்றேன் அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா அந்த அளவுக்கு திமுக எந்த ஒரு விஷயமுமே இன்னைக்கு உண்மை இல்லை, உண்மைக்கு புறம்பான விஷயம்தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு நல்ல அதாவது ஒரு ஒரு நேத்து நீங்க பார்த்துருக்கலாம், அதாவது 2 நாளைக்கு முன்னாடி விஜய் வச்சு திசை திருப்பிட்டு இருந்தாங்க. நேற்று ஆளுநர் வச்சு திசை திருப்பிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. அண்ணா ஆளுநர் வந்து ஏதாவது அவங்க இதுக்கு முன்னாடி இவங்க 2018, 19, 20 எல்லாம் இருக்கும்போது எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுநர் வந்து எப்படி ஆளுங்கட்சி எழுதி கொடுத்தது எப்படி இருந்தாலும் படிச்சிடலாமா, வெக்கக்கேடு அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியா இருக்கும்போது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நாங்க எழுதி கொடுக்கறத படின்னு சொல்லி அந்த வீடியோ வைரலா எல்லா இடத்துல ஓடிட்டு இருக்கு, நீங்க பார்த்துருக்கலாம். ஆனா இந்த அளவுக்கு ஒரு அரசியல்ல மக்கள் எல்லாம் முட்டாளுன்னு நினைச்சிருக்காங்களான்ற மாதிரி தான். அந்த அளவுக்கு போதை கலாச்சாரம், சட்ட ஒழுங்கு பிரச்சனை, திமுகவில் இருக்கிறவங்களே திமுக திட்டுறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனா இந்த நேரத்துல கூட அதாவது நேற்று அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்த ட்விட்டர்ல போட்டிருந்தாரு. அதாவது 888 கோடி ஊழல், அரசு பணி வழங்க லஞ்சம் வாங்கினதா. தொடர்ந்து அதாவது இடி வந்து நிறைய ஆதாரங்கள், புகைப்படங்கள், வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து கூட இந்த ஏன் எஃப்ஐஆர் போட பயப்படுறாங்க? அதுல 2 காரணம் தான் இருக்கும் முதல்வர் அவர்கள் விளக்கம் சொல்ல. அதுல வந்து தனது தலைமையிலான ஆட்சியில் நடைபெறும் பூதாகாரமான ஊழல்கள் வேண்டுமென்றே கண்டு கொள்ளாமல் இருப்பது ஒண்ணு, அல்லது அவரும் இந்த ஊழல்களில் உடந்தையாக இருப்பது, இந்த 2 விஷயம் தவிர வேற எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே தமிழக அரசுக்கு வெக்கக்கேடான ஒரு விஷயம்தான் நம்ம கவனிக்கணும். நேத்து ஆளுநரே நிறைய விஷயங்களை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாரு. அதாவது நீங்க என்னதான் உண்மையை கொடுத்துன்னு என்ன வாசிக்க சொல்லியிருந்தா பரவாயில்ல, எதுவுமே இல்லை, அங்க ஒண்ணுமே இல்லை, வளர்ச்சி அடைந்த தமிழகம் அப்படின்னு நான் எப்படி நான் பண்ணிடணும் அப்படின்னு ஒரு பட்டியலே இட்டாரு. நம்ம போன பதிவுல பார்த்திருந்தோம் எந்த அளவுக்கு தமிழக எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த அளவுக்கு ஒரு ஆட்சியை நடத்திட்டு அதுவும் ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டங்களுக்காக இப்போ அதிமுகவில் வந்து ஒரு 11 அரசு மருத்துவமனைகள் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க, நிறைய திட்டங்களை எடுத்துட்டு வந்த ப்ராஜெக்டை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு அவங்க ஓப்பனா சொல்றாங்க. அந்த மாதிரி இவங்க பெரிய ப்ராஜெக்ட் எதுவுமே சொல்றது இல்லை. இவங்க சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான், நாங்க வந்து 1000 ரூபாய் தர்றோம், ஃப்ரீ பஸ்ஸு. இதை தவிர இன்னும் மக்கள் நினைச்சு பாருங்க, திராவிட மாடல் ஆட்சியில எந்த ஒரு விஷயமே உண்மையே இல்லை. அப்ப இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி கண்டிப்பா ஒன்றிணையணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்துதெல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். இப்ப கூட நிதின் நபின் அவர்கள் தேசிய தலைவராக பாஜக போயிருக்கிறாரு டெல்லியில. உண்மையிலேயே இந்த ஒரு புகைப்படம் ஒரு விளக்கத்தை கொடுக்குது. அதாவது நிதின் நபின் அவர்களுக்கு ஒரு 45 வயது தான் ஆகுது. ஆனா பீகார்ல நல்ல ஒரு வெற்றி, அந்த இடத்துல தேர்தல் பணியில ஈடுபட்டு ஒரு நல்ல வெற்றி கொடுத்திருக்கிறாரு. அதே தான் அண்ணாமலைக்கு இதுவும் ஒரு சவாலா அவரு ரெண்டு பேர் பேசுறாங்களோன்ற மாதிரி. ஏன்னா தமிழகத்துல முக்கியமான ஒரு ரோல் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கிறாரு. தமிழகத்துல எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஏதாவது ஒரு, அதாவது உண்மையை இந்த அளவுக்கு பாருங்க, அதாவது ட்விட்டர்ல ஆனாலும் சரி என்ன ஆனாலும் சரி உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுல அண்ணாமலை பயமே இல்லைன்னு தான் கவனிக்கணும். திமுகவோட ஊழல் பட்டியல் வந்து அண்ணாமலை டெய்லி வெளியிட்டு இருக்கிறாரு. இல்லை அவங்களோட அராஜகம், அதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஒரு நிர்வாக திறன் கம்மியாகுனது எல்லாத்தையும் சுட்டி காட்டுறத அண்ணாமலை அவர்கள் தான். அப்ப இனி வந்து நிதின் நபின் அவர்கள் அண்ணாமலைக்கு வந்து ஏதோ ஒரு சஜஷன் கொடுத்துருக்கலான்ற மாதிரி தான். நீங்க 2026 தேர்தலில் வந்து நல்லபடியா ஏதாவது ஒண்ணு சிறப்பா செஞ்சு ஏதாவது என்டிஏ மிகப்பெரிய வெற்றி கண்டுட்டான்னா உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு பதவிதான் தேசிய அளவுல என்ன. ஆனா இன்னும் நிறைய பேர் இன்னைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து தேசிய தலைவராகவோ அப்படியெல்லாம் வருங்காலத்துல வந்தா வரலாம். இன்னைக்கு காலகட்டத்துல 2026க்கு அப்புறம் தமிழகத்துக்கு கட்டாயம் தேவைன்ற மாதிரி அது. ஏன்னா நிறைய எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் எதுவுமே இல்லாம இருக்கு. எல்லாம் தொழில் முதலீடு எல்லாம் எதுவுமே இங்க இல்லை. நிறைய தொழில் ஈர்ப்பதுல 5, 6வது இடத்துல இருக்குன்னு சொல்லி நேத்து ஆளுநரே சொல்லிட்டு இருக்கிறாரு. எந்த ஒரு வளர்ச்சி பணியும் இல்லை. அதிமுக செஞ்சாலும் கூட இன்னும் தேசிய, அதாவது சென்ட்ரல்ல பாஜக இருக்கும்போது நிறைய திட்டங்கள் கூட்டணி இன்னைக்கு அதிமுக இருக்கும்போது நிறைய வளர்ச்சி திட்டங்களை எடுத்துட்டு வரலாம். இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு டெய்லி பாருங்க, ஒரு ஒரு ஏதாவது ஆகும்னா சமூக நீதினு பேசுறாங்க, நாங்க தான் ஜாதியை ஒழிச்சோன்னு பேசுவாங்க. ஆனா இங்க ஆ ராசா அவர்கள் ஒரு ஜாதி தலைவர்னு திருமாவளவன் அவர்களே சொல்றாரு. அவங்க வெளியில வந்து போராட்டம் நாதாரி ராசா அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துறதெல்லாம் பார்க்கலாம். இங்க எதுவுமே இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வெளியில வராம தான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம போன முறையே பேசியிருந்த கண்ணன் அப்படிங்கிறவர் சம வேலைக்கு சம ஊதியம் அப்படின்னு அவர் விஷம் குடிச்சு இறந்தாரு. அந்த விஷயம் மறைச்சாச்சு. தூய்மை பணியாளர்கள் விஷயம் அதே மாதிரி இப்பவும் கூட இன்னைக்கு ஒரு பிரேமலதா அவர்கள் விஜயகாந்த் தேமுதிக அவங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தாங்க. மதுரையில வந்து எல்ஐசி நிறுவனத்துல ஒரு பெண் ஒரு ஒரு தவறான ஒரு விஷயத்தை தட்டி கேட்டதுக்காக அந்த தலைமை அதிகாரி வந்து ஏதோ பெட்ரோல் ஊத்தி எரிச்சு இருக்கிறாருன்னு ஒரு செய்தியை சொல்றாங்க. அப்ப இந்த விஷயம் எல்லாம் வெளியில வராம இருக்கிறதுக்கு தான் திமுக டெய்லி ஒரு நாடகம் ஆடுறாங்களான்ற மாதிரி. இன்னொரு விஷயம், ஒரு போலீஸ்காரர் வந்து என் பிள்ளைக்கு வந்து தவறான சிகிச்சையால தான் என் காலை அவங்க காலை இழந்துட்டாங்க, ஒரு காலை எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சுன்னு அவர் ஒருத்தர், அதாவது எங்கேயாச்சும் இந்த மாதிரி விஷயம் நம்ம எங்கேயும் பார்க்கல. அதாவது ஒரு போலீஸ் வந்து ஆளுங்கட்சிக்கு எதிராக கோஷமிட்டுட்டு போறாரு. இன்னொரு விஷயம், திமுக கட்சி சார்ந்தவரே ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவரோ ஏதோ எல்லாம் ஏதோ ஒரு திமுக ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்க, அவர் தலைமையில வீடெல்லாம் அடமானம் வச்சு ஃபங்க்ஷன் வச்சிருக்க அப்படின்னு சொல்லி யாருமே என்ன எல்லாமே புறக்கணிச்சிட்டாங்க, அங்க வரல. அப்ப இன்னும் திமுகவில் ஜாதி இருக்கான்ற மாதிரி தான் நிறைய செய்திகள் தான். அவங்க சமூக நீதின்னு சொல்றாங்க, அழிச்சிட்டேன்னு சொல்றாங்க, இதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னா ராசாவே நிறைய விளக்கத்தை கொடுத்துட்டாருன்னு தான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த இடத்துல வந்து 2026க்கு அப்புறம் உண்மையிலேயே என்டிஏ கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டிப்பா வரும். அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய பங்கு அதுல இருக்குங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். இனி இந்த மாதிரி திமுக வந்து இனி வளரவே கூடாதுங்கிறது தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. என்டிஏ அமித்ஷா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டே வந்தாரு, என்டிஏல வந்து மிகப்பெரிய ஒரு வலுவான கூட்டணி வரும். தேமுதிக இன்னைக்கு கேட்கும்போது கூட சொல்லிட்டு இருந்தாங்க, கட்டாயமா நாங்க வந்து பத்திரிகையாளர் எல்லாம் கூப்பிட்டு நாங்களே சொல்லுவோம், வெயிட் பண்ணுங்க, நீங்க எதுக்கு ஊதுறீங்கன்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா கண்டிப்பா தேமுதிக வந்துட்டாங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு நம்ம பார்க்கணும். விஜய் எல்லாம் இப்போதைக்கெல்லாம் அது ஒரு பெரிய விஷயமாவே இல்லை. இந்த கூட்டணி கரெக்டா இருந்துட்டா போதும் தான் நம்மளோட பார்வை. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, நிதின் நபின் அவர்கள் எல்லாம் மோடி அவர்களே பேசுறாரு. அதாவது இனி அதாவது எவ்வளோ ஒரு பாராட்டத்தக்க விஷயம், ஒரு இளம் வயது தலைவராக வந்திருக்கிறாரு, எனக்கும் தலைவர் தான் அவர், எனக்கும் பாஸ் தான் அப்படின்னு சொல்லி மோடி அவர்கள் சொல்றாரு. ஆனா அந்த சாதாரண ஒரு தொண்டனும் கூட மிகப்பெரிய தலைவராக வரலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து பாஜக தான் எடுத்துக்காட்டு. மிகப்பெரிய கட்சி உலகத்திலேயே. இதெல்லாம் வேற எந்த கட்சியிலையும் நடக்காதுன்னு தான். எல்லா கட்சிக்கும் இது ஒரு முன்னுதாரணமாக தான் பாஜக இருக்குங்கிறது பெருமையான ஒரு விஷயம்தான், நம்மளும் பாராட்டணும்.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.